வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல ரொம்ப சூப்பராவே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா போன ஒரு மேட்சை பொறுத்த வரைக்கும் அந்த பிவிபி காம்படிஷன் இருக்குல்ல, அவன் ஃபேன் ஃபேவரட்டா இருந்தவங்க எல்லாருமே தோக்கடிச்சு ஃபைனல்ஸ்க்கும் போயிருவான். இவனை ஃபைனல்ஸ்ல எதிர்த்து சண்டை போட்ட ஆளு நம்ம ரேகஸ் தான். நம்ம ரேகஸ்க்கு இவன் கொடுத்த எக்யூப்மெண்ட்னாலே ரொம்ப சூப்பராவே நம்ம ரேகஸ் சண்டை போடுவான். அதுவும் இல்லாம நம்ம கிரிட்டை பத்தி அவனோட மூவ்ஸ் பத்தி எல்லாமே நம்ம ரேகஸ்க்கு தெரியும். அதனால ரொம்ப போட்டு பந்தாடிக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம கிரிட் எல்லா மூசையுமே நம்ம ரேகஸ் கிட்ட காட்டியிருக்க மாட்டான். சோ அந்த ஒரு காரணத்தினால ஒன்னு ரெண்டு ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி எப்படியோ ஃபைனலா நம்ம கிரிட் பிஏபி காம்படிஷன்லயும் ஜெயிச்சு ரெண்டாவது கோல்டு மெடலையும் வாங்கிட்டு போயிட்டான். இப்ப கடைசி காம்படிஷனுக்கு வந்துட்டோம். அதுதான் பெட் மேரத்தான். இந்த ஒரு பெட் மேரத்தானுக்கு நம்ம ஹீரோ நோயை வச்சுதான் சண்டை போடலாம் நினைப்பான். அதாவது அதை வச்சுதான் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் நினைப்பான். ஆனா அங்கேதான் ஒரு சிக்கலே. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் ஃபர்ஸ்ட் வைவன்னா என்னன்றதை காட்டுறாங்க. இந்த ஒரு சாட்டிஸ்ஃபை கேமை பொறுத்த வரைக்கும் இந்த வைவன்ஸ் தான் டிராகன்ஸ்க்கு அடுத்து இருக்கிற ஒரு பெரிய கிரியேச்சர்ஸ். ஆக்சுவலா இந்த சாட்டிஸ்ஃபை கேம்ல இருக்கிற டிராகன்ஸ் எதையுமே உங்களால டேமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பீயிங்ஸ், அது ஒரு ஒரிஜினல் பீயிங்ஸ் தான் இந்த டிராகன்ஸ். இந்த டிராகன்ஸ்க்கு அவர் அண்ணன் ஒண்ணு விட்ட அக்கா பையன் அப்படின்ற மாதிரி தான் இந்த வைவன்ஸ் இருக்குங்க. இந்த வைவன்ஸும் கிட்டத்தட்ட டிராகன்ஸ் மாதிரி அப்படின்ற காரணத்தினால இந்த வைவன்ஸையுமே டேம் பண்றது கஷ்டம் தான். ஆனா ஒருவேளை டேம் பண்ணி அதை பெட்டா எடுத்துக்கிட்டாங்க, கண்டிப்பா அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு அல்டிமேட்டான பெட்டா இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால இந்த ஒரு பெட் மேரத்தானை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வைவன்ஸ் தான் ஜெயிக்கும். வைவன்ஸா யார் பெட்டா வச்சிருக்காங்களோ அவங்க மட்டும் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு தான் ஆடியன்ஸ்மே நம்பினாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நம்ம கிரிட் மட்டும் ஒரு பூனையை எடுத்துட்டு வந்திருக்கான். அதுவும் ஒரு பயந்தாங்கோலி பூனையா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பாங்க. ஏன்னா வந்ததுல இருந்தே அந்த பூனை பயந்து போய் கத்திக்கிட்டே இருக்கும். யோ மாஸ்டர், டிராகன்லாம் ரொம்ப பயமா இருக்கு ஞா ஞான்னு வந்து அழுதுகிட்டே இருக்கும். ஆக்சுவலா அதுக்கு டிராகன்னா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது, ரொம்ப ரொம்ப பயப்படும். இந்த டிராகன் இருக்குல்ல, என்னதான் இந்த Memphis strongest demonic beast of ஹெல்லா இருந்தாலும் நிறைய சுப்பீரியர் டீமன்ஸ், அதாவது அடல்ட் டீமன்ஸை விட சுப்பீரியரா இருந்தாலும் அது டிராகனை பார்த்து கண்டிப்பா பயப்படும். ஏன்னா டிராகன் தான் அல்டிமேட்டான லைஃப் ஃபார்ம். அந்த ஒரு காரணத்தினால தான் இப்படி பயந்து அழுகுது. அப்போ உடனே நம்ம கிரிட் பக்கத்துல வந்து சொல்லுவான், ஏ பக்கி, நீ தானே ஹெல்லோட ஸ்ட்ராங்கஸ்ட் டீமனிக் பீஸ்ட், இப்படி எல்லாம் என்ன அவமானப்படுத்துறியே, ஒழுங்கு மரியாதையா நீ வாழணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே இங்க இருந்து பறந்து போய் அந்த பினிஷ் லைனை தொடுற, அதுவும் எல்லாருக்கும் முன்னாடி தொடுற, அப்படி இல்ல உனக்கு பிச்சு போடுவேன், உனக்கு சங்குதான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ மிரட்டிக்கிட்டு இருப்பான். ஆனா அதை பார்த்த உடனே யோ போயா, என்னால இருக்கவே முடியாது ஞான் ஞான் அது திருப்பி அழுதுகிட்டே இருக்கும். ஆக்சுவலா என்னதான் இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தாலும் காம்படிஷன் ஆரம்பிச்சுதான் ஆகணும். சோ கமெண்டேட்டர்ஸ் இந்த காம்படிஷன் ஆரம்பிச்சு வைப்பாங்க. ஒரு பெரிய மேஜிக் புல்லட்டை ஃபயர் பண்ணி பெட் மேரத்தான ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆரம்பிச்ச உடனே எல்லா வைவன்ஸும் ரொம்ப வேகமா அந்த பினிஷ் லைனை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிருங்க. என்னதான் எல்லா வைவன்ஸும் பறக்க ஆரம்பிச்சிட்டாலும் வெறும் ரெண்டே ரெண்டு பெட்டு மட்டும் இன்னுமே பறக்காம இருப்பாங்க. ஸ்டார்டிங் லைன்ல இருப்பாங்க. அது யார் அப்படின்னா, ஒண்ணு நம்ம கிரிட்டோட நோய், அது ரொம்ப பயந்து போய் அங்கேயே பறக்காமே சுத்திக்கிட்டு இருக்கும். இன்னொன்னு அந்த ஜிபாலோட அந்த கேப்டன் அமெரிக்கா, அவனோட வைவனோட பேர் தான் அது. ஆக்சுவலா இவனோட வைவன் ஒரு விண்ட் ஆட்ரிபியூட்டை சேர்ந்த வைவன், அதாவது அந்த விண்டை அது ஈஸியாவே கண்ட்ரோல் பண்ணும். அந்த ஒரு காரணத்தினால அதுக்கு தான் இந்த ரேஸை பொறுத்த வரைக்கும் அட்வான்டேஜ் இருக்கு. சோ ஒருவேளை அவன் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பா அவன் தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லி அவனுக்கு அட்வான்டேஜும் இருக்கும், கான்பிடன்ஸும் இருக்கும், என்ன கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ஸும் இருக்கும். அதுவும் இல்லாம இந்த ஒரு காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம கிரிட்டால ஒண்ணுமே பண்ண முடியாது, கண்டிப்பா அவன் தோத்துதான் போறான், இந்த பூனையாலாம் இந்த வைவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு இந்த ஜிபால் முடிவே பண்ணிடுவான். அதுக்கப்புறம் அவனோட கேப்டன் அமெரிக்காவை பறக்க சொல்றதுக்கு ரெடியா இருக்க சொல்லுவான். அதுவும் பறக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். இப்ப அந்த நேரத்துல நம்ம கிரிட் என்னடானா ரொம்ப பாடுபட்டுக்கிட்டு இருப்பாரு. அடே பூனை எப்படியாவது பறந்து போடா, இந்த பாரு நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுக்கிறது என்ன, இப்படியே போச்சுன்னா கடைசி பிளேஸ்ல காம்படிஷனே முடிக்காம போயிருவாண்டா, பரடா பரடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அது பறக்கவே பறக்காது. அப்போ உடனே வேணா வேணா என்னால முடியாது ஞான் ஞான் தான் அழுதுகிட்டே இருக்கும். ஏன்னா டிராகன்ஸை பார்த்தா அதுக்கு அந்த பயம். அப்பதான் லைட்டா ஒரு ஸ்மெல் வரும் அதுக்கு. இது டிராகன்ஸோட ஸ்மெல் மாதிரி தெரியலையே, இது டிராகன்ஸோட ஸ்மெல்லே கிடையாது, அப்ப இதுங்க எதுவுமே டிராகன்ஸ் கிடையாதா அப்படின்றது தெரிஞ்ச உடனே தன்னோட சோல் இன்டைஜஷன் ஸ்கில்ல யூஸ் பண்ணி அந்த ஜிபாலோட வைவன் இருக்குல்ல அது அப்படியே ஒரே கல்பு ஒரு சோலோட பாட்டை அப்படியே எடுத்துரும். அதனால அதுவும் லெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இந்த மாதிரி ஸ்டார்ட்ஸ் எடுக்கிறது எல்லாமே மாஸ்டருக்கு தான் அது போகணும். ஆனா இந்த தடவை அதை நானே வச்சுக்க போறேன், இதை நானே வச்சு லெவலப் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடும். அதுவும் இல்லாம இந்த ஒரு ஸ்கில் பட்ட காரணத்தினால 3 செகண்டுக்கு அந்த ஜிபாலோட வைவன் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அதே இடத்துல நின்றும். இப்ப நம்ம நோய் லெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தது இந்த ஜிபாலுக்கு ஒண்ணுமே புரியாது, அவனுக்கு என்ன நடந்துச்சுனே புரியாது, இது எப்படி ஸ்கில்ல யூஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நேரத்துல உடனே அந்த நோய் சொல்லும், யோ மாஸ்டர் நீ என்னையா இதெல்லாம் பார்த்து பயந்துகிட்டு இருக்க, இந்த பள்ளியெல்லாம் என்ன தோக்கடிச்சிரும் நினைச்சியா, நீ என்ன கோழையா, நான் தான் strongest demonic beast of hell, என்னையே நானே தோத்துருவேன் நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆக்சுவலா நோய்க்கு அட்வான்டேஜ் இருக்குதா, ஆனாலும் பிரச்சனை என்ன அப்படின்னா அந்த சோல் இன்டைஜஷன் ஸ்கில்னால இதுங்கெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுதுங்கல்ல, அதுங்க வெறும் 3 3 செகண்ட் மட்டும் தான் ஃப்ரீஸ் ஆகும். சோ 3 செகண்ட் முடிச்சு போன உடனே திரும்பி வேகம் எடுத்து பறக்க ஆரம்பிச்சிடும் அந்த கேப்டன் அமெரிக்கா. இப்ப இதை பறக்க ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹீரோ கத்துவான், அடே நோயே நோய் நோயின்னு பேசிக்கிட்டே இருக்காம நீயும் பறந்து தொலையே, ஏன் இந்த மாதிரி உயிரை வாங்குற அப்படின்னு. யோ மாஸ்டர் கவலைப்படாதயா, இந்த மாதிரி இதுல நான் தோத்து போயிருவேன் நினைக்கிறியா என்ன, அதுவும் இந்த பள்ளிகை கிட்ட இப்ப பாரியா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பறந்து போகும். போற போக்குல ஒரு அடி, திருப்பி சோல் இன்டைஜஷனை வச்சு திருப்பி லெவலப் ஆயிட்டு போகும். திருப்பி வர வழியில எல்லா வைவன்ஸையும் ஒரேடியா சோல் இன்டைஜஷன்ஸை யூஸ் பண்ணி மொத்தமா அதுங்கள்ட்ட இருக்கிற அந்த ஸ்டாட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருக்கும். அது தொடர்ந்து லெவலப் ஆயிட்டே இருக்கும். இதை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு நல்லா புரிஞ்சிடும், இது உண்மையிலேயே அந்த strongest demonic beast of hell தான் அப்படின்னு. இதை பார்த்த உடனே நம்ம ஜிபாலுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். ஆக்சுவலா இந்த பெட் மேரத்தான்ல அவனோட வைவன் தான் ஜெயிக்க போகுது, அதுக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கு, சோ கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன், என்னை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி தான் அவன் பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்தான். ஆனா கரெக்டா இந்த எல்லா பிளானும் ஏன் ஆரம்பத்துல இருந்து அவனோட எல்லா பிளானையுமே ஒருத்தன் தான் உடைச்சுக்கிட்டே இருக்கான். அது வேற யாரும் கிடையாது, வெறும் ஒரே ஒருத்தன் நம்ம கிரிட். அந்த ஒரு காரணத்தினாலே ரொம்ப கோவப்பட்டு அந்த பூனையை கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி மத்தவங்கள்ட்ட உத்தரவு போடுவான். ஆக்சுவலா யூஎஸ்ல இருந்து மொத்தம் 6 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. ஜிபாலோட வைவனை தவிர முன்னாடியே 2 வைவன்ஸ் இருக்கும். இப்ப மிச்சம் இருக்கிற 3 வைவன்ஸ் பின்னாடி வந்துகிட்டு இருக்கும். அந்த 3 வைவன்ஸையும் அட்டாக் பண்ண சொல்லுவான். இப்ப அந்த 3 வைவன்ஸும் மொத்தமா சேர்த்து அதுங்களோட மேஜிக் பவர் அந்த கேட் மேல யூஸ் பண்ணும். அதனாலேயே அந்த கேட் டேமேஜ் ஆகி கீழே விழுக ஆரம்பிச்சிடும். என்னதான் இந்த நோய் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீமனிக் பீஸ்டா இருந்தாலும் அது இன்னும் லெவல் 1ல தான் இருக்கு. ஒருவேளை இந்த இடத்துல இதை அனுப்பி நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த நேரத்துல அந்த நோய் கீழே விழுக விழுக அதை மொத்தமா காலி பண்றதுக்காக அந்த 3 வைவன்ஸும் துரத்திட்டு வருங்க. ஆனா அந்த நோய் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் செத்து போகாது. டக்குன்னு கோஸ்ட்னு ஒரு ஸ்கில்ல யூஸ் பண்ணி அந்த இடத்துல பறக்க ஆரம்பிச்சிரும். திருப்பி இதுங்க எல்லாம் தன்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணி மொத்தமா அட்டாக் பண்ணுங்க அந்த 3 வைவன்ஸும். ஆனா எந்த மேஜிக் அட்டாக்குமே அந்த நோய் மேல படவே படாது. தன்னோட ஸ்பீடை யூஸ் பண்ணி அந்த கோஸ்ட் ஸ்கில்லை யூஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாவே தப்பிக்கும். இப்ப இந்த நோய் சொல்லும், என்ன பள்ளி பசங்களா என்னையே காலி பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? ஆனாலும் நீங்க மொத்தமா கூட்டினது எனக்கு தான் நல்லதா போச்சு, இதாதாக்கே மாஸ்னு சொல்லிட்டு மொத்தமா சோல் இன்டைஜஷன் ஸ்கில்லை யூஸ் பண்ணி மொத்தம் 3 பேருமே அப்படியே அதுங்களோட ஸ்டாட்ஸை உறிஞ்சுக்கிறோம். அதுங்க 3மே கீழே விழுக ஆரம்பிச்சிரும். இப்ப அதை தடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லாம போயிட்டு இருக்கும். ஆனா இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி இந்த ஜிபாலோட வைவன் இருக்குல்ல, அது இந்த பிரச்சனையிலே சம்பந்தப்படாம நேரா முன்னோக்கி போக ஆரம்பிச்சிரும். இப்ப ஜிபாலோட வைவன் தான் லீட்ல இருக்கும். இன்னும் பினிஷ் லைனுக்கு வெறும் ஒரே ஒரு கிலோமீட்டர் மட்டும் தான் இருக்கு. இந்த ஒரு கிலோமீட்டர் மட்டும் அது ரீச் பண்ணிடுச்சு, அவ்வளவுதான், கண்டிப்பா அவன் தான் ஜெயிப்பான், அவ்வளவுதான், சீக்கிரமா போய் ஜெயிச்சிரு, கோ கேப்டன் அமெரிக்கா அப்படின்னு சொல்லி அவனும் கத்த ஆரம்பிச்சிருவான் அந்த ஜிபாலு. ஆனா அந்த நோய் என்ன தெரியுமா பண்ணும், அந்த கேப்டன் அமெரிக்காவுக்கு மேலேயே ஏறி உட்காந்துக்கிட்டு அதுவும் அது மேலே உட்காந்து ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போ உடனே மேல இருந்து பார்த்துட்டு உன்னோட ஸ்கின் நல்லா டஃபா இருக்குன்னு கேள்விப்பட்டேனே, 10 ரூபான்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட ஸ்கிராச் ஸ்கில்ல யூஸ் பண்ணி அதோட மேல வரிசையா கோடு போட ஆரம்பிச்சிரும். உடனே அது பெட்ரிஃபை ஆகி அங்கேயே ஒரு 3 செகண்ட் திருப்பி நின்றும். இப்ப இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி அந்த மிச்சம் இருக்கிற வைவன்ஸ் கிட்ட இருந்து ஸ்டாட்ஸை மொத்தமா எடுத்துக்கிட்டு திரும்பியும் அந்த ஃபினிஷ் லைன் நோக்கி போக ஆரம்பிச்சிரும். அது போக போக அதை தடுக்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம மெம்பிஸ் இருக்குல்ல, இது லெவல் 26க்கு போயிரும். வெறும் இந்த ஒரு காம்படிஷன்ல இருந்தே லெவல் 1ல இருந்து 26க்கு போயிருக்கும். அந்த அளவுக்கு இந்த நோயோட பவர் ரொம்ப அதிகம். இப்போ உடனே நோய், நான் தான் நோய், நான் தான் greatest demonic beast of hell அப்படின்னு சொல்லி சொல்லும். இது கேட்ட உடனே அந்த ஜிபாலும் சரி கமெண்டேட்டர்ஸும் சரி ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிருவாங்க. ஏன்னா டீமனிக் பீஸ்ட் ஆஃப் ஹெல்லா, அப்ப ஹெல்ல சேர்ந்த ஒரு டீமனிக் பீஸ்ட் தான் நமக்கு ரெண்டு பெட்டா வச்சிருக்கானான்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆக்சுவலா ஹெல்ன்றது இந்த கேமை பொறுத்த வரைக்கும் இன்னமுமே அன்எக்ஸ்ப்ளோர்டான ஒரு ரீஜியன் தான். ஆனா அந்த ரீஜியனுக்கே போய் இவன் அங்கிருந்து ஒரு பெட்டை எடுத்துட்டு வந்துட்டானா, அதுக்கு வாய்ப்பே கிடையாது, இப்படிலாம் பண்ண முடியுமான்னு சொல்லி நம்ம ஜிபாலுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப இந்த ஒரு கேட் தான், இந்த ஒரு நோய் தான் ஃபர்ஸ்ட் இந்த பினிஷ் லைனை ரீச் பண்ணும். சோ இந்த ஒரு காம்படிஷன்ல ஜெயிச்சது நம்ம கிரிட் தான். என்னதான் நம்ம கிரிட் ஜெயிச்சிருந்தாலும் அவனுக்கு ஆரம்பத்திலே கொஞ்சம் அசிங்கமா போச்சா, ச்சே இப்படி அசிங்கமா போச்சே அப்படின்றத அவனால வெளில காட்டிக்க முடியாது. சந்தோஷத்தையும் வெளில காட்ட முடியாம துக்கத்தையும் வெளில காட்ட முடியாம ஒரு மாதிரி ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரியே உட்கார்ந்துருப்பான். இப்ப இந்த ஜிபாலுக்கு இது ஒரு கம்ப்ளீட்டான லாஸா போயிடுச்சு. ஏன்னா இந்த பெட் மேரத்தான தன்னை யாராலையுமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சவன் இப்ப தோத்து போயிட்டான். அது மட்டும் கிடையாது, என்ன பிரச்சனை அப்படின்னா இப்ப நோய் ஃபர்ஸ்ட் போய் ஜெயிச்சு அவனுக்கு கோல்டு மெடல் கிடைச்சிருச்சு. ஆனா அதே நேரத்துல இந்த நோய் தொடர்ந்து அந்த கேப்டன் அமெரிக்காவே அட்டாக் பண்ணிக்கிட்டு இருந்த காரணத்தினால ஜிபாலுக்கு பிரான்ஸ் மெடல் கூட கிடைக்காம போயிடுச்சு. மிச்ச வேற 2 கண்ட்ரிஸ் தான் சில்வர் மெடலையும் பிரான்ஸ் மெடலையும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்ப இதோட மொத்தமா இன்டர்நேஷனல் காம்படிஷன் ஓவர் ஆயிடுச்சு. இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல ஓவரால் ஃபர்ஸ்ட் வந்தது யூஎஸ்ஏ தான். ஏன்னா 3 கோல்டு மெடல்ஸ், 2 சில்வர் மெடல், ஒரு பிரான்ஸ் மெடல் அவங்க வச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தே சவுத் கொரியா தான் 3 கோல்டு மெடல்ஸோட அந்த ஒரு பொசிஷனை எடுத்திருப்பாங்க. மூணாவதா வந்தது பிரான்ஸ். இப்ப இந்த 3 டீமை தான் எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க. யாருமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்ச ஒரு டீம் கடைசியில அங்க இருந்து கீழ இருந்து மேல வந்திருக்காங்க. அதுவும் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பிளேயரால, ஒரு லெஜெண்டரி கிளாஸ் சேஞ்சரால, அது எல்லாமே வெறும் ஒரே ஒரு ஆளால, கிரிட் ஷின் எங்குவால மட்டும்தான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு தான் எல்லா பக்கம் இருந்தும் பாராட்டு.
திரும்பி நம்ம கிரிட் யூரா கூட தான் சுத்திக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம யூரா கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பான். இப்ப அதுக்காக அவ கூட போயிட்டு இருப்பான். அது மட்டும் கிடையாது, நம்ம யூரா இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ்லயும் அவ தான் ஹெல்ப் பண்ணிருப்பா. ஆக்சுவலா நம்ம கிரிட் இந்த ஒரு காம்படிஷன் முடிஞ்ச உடனே திருப்பி வீட்டுக்கு போயிருப்பானா, வீட்டை போய் பார்த்தா அவ்வளவு பேர் வந்திருப்பாங்க. கிரிட் சார் இன்டர்வியூ கொடுங்க, ஷின் எங்கோ இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு எல்லாரும் மொத்த மொத்தமா வந்து கூஞ்சிருப்பானுங்க. நம்ம கிரிட்டுக்குமே என்ன பண்றதுனே தெரியாது. அப்ப நம்ம யூரா தான் வந்து காப்பாத்திருப்பா. இப்ப அதே மாதிரி நம்ம யூரா இன்னொரு ஒரு முக்கியமான நம்ம கிரிட்டோட கனவுக்காக அங்க வந்திருப்பா. அதாவது நம்ம கிரிட் ஒரு பெரிய பில்டிங் கட்டுறான். அவன் அந்த காம்படிஷன்ல ஜெயிச்ச காசு, அதுவும் இல்லாம அந்த யூரா வந்து தனியா காசு தரேன்னு சொன்னால அந்த ஒரு காசு, கவர்மெண்ட் தரேன்னு சொன்னாங்கல்ல அது, அவன் இது வரைக்கும் சேர்த்து வச்ச காசுன்னு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு ஒரு 7 ஸ்டோரியில இருக்கிற ஒரு பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருப்பான். அவனோட அப்பா அம்மாவுக்காகவும் மத்தவ அதே மாதிரி தனக்காகவும் ஒரு பெரிய பில்டிங் கட்டணும்ல, அதுக்காக ரொம்ப பெருசா கட்டிக்கிட்டு இருப்பான். இப்ப யூராவும் இதுக்கு தான் ஹெல்ப் பண்ணிருப்பா. பேசாம நம்மளும் இதுக்கு பக்கத்திலே வந்துடலாமா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப காம்படிஷன் முடிச்சிட்ட காரணத்தினால மிச்சம் இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் அவங்கவுங்க நாட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம போனுக்கும் ரேகஸ்க்கும் பேசாம நம்ம கிரிட் இங்க இருக்கானே அந்த பில்டிங்லேயே வாடகைக்கு வாங்கிட்டு நம்மளும் இங்க வந்துடலாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. ஆனா நம்ம ஜிஷுகா யோசிக்கலாம் மாட்டா, முடிவே பண்ணிடுவா. கண்டிப்பா யூரா கிட்ட நான் கிரிட்ட தனியா விடவே மாட்டேன், நான் கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும், சீக்கிரமாவே நான் வரதுக்கு பிளான் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவளும் யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்ப அடுத்து நம்மளுக்கு யுபாடக்கன்னு சொல்லப்பட்ட ஒரு லார்ஜஸ்டான சிட்டியை காட்டுவாங்க. இது ஹேக்கன் கிங்டம்ல இருக்கு. சோ இந்த ஒரு இடத்துல தான் அந்த ஸ்னேக் கில்டோட ஹெட் குவார்டர்ஸ் இருக்கு. ஆக்சுவலா ஸ்னேக் கில்டுன்றது எதுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த சிபாலோட கில்டு. இப்ப இந்த கில்டுல அசுகா சேர்ந்ததுக்கு அப்புறம் அசுகா தான் இந்த கில்டுக்கு ஒரு முக்கியமான ஃபண்ட் சோர்சிங்கா இருக்கா. சோ அவ தான் ஃபைனான்ஸ் எல்லாத்தையுமே பாத்துக்கிறா. இப்ப அவ சிவால ரொம்ப கலாய் கலாய்னு கலாய்ப்பா, ரொம்ப திட்டு திட்டுன்னு திட்டுவா. ஏன்னா இந்த அசுகாவும் பிளாக் டெடியும் கிரிட் கிட்ட தோத்து போனதுக்கு அப்புறம் அதை பத்தி இந்த சிவாலு ரொம்ப கலாய்ச்சி பேசியிருக்கானா. ஆனா கடைசியில இவனே தோத்து போயிட்டான்ல, அப்ப இவன் மட்டும் என்ன சொல்ல போறான் அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு ரொம்ப கலாய்ப்பா. இப்ப அதை கேட்ட உடனே அந்த சிபாலு சொல்லுவான், நான் உண்மையிலே மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் இந்த மாதிரிலாம் பிளான் போட்டிருக்கேன் தான், ஆனா இந்த பிளான் இந்த மாதிரி நடக்காம போகும் அப்படின்றத நானே எதிர்பார்க்கவே இல்ல, சோ கண்டிப்பா இனிமேல் அதை திருத்திக்க ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவா. அப்ப உடனே அந்த அசுகா கேப்பா, சரி இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இப்ப நம்ம கண்டிப்பா ஏதாவது பெருசா பண்ணியே ஆகணும், ஏன்னா ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவா நம்மளும் கொண்டு வந்தாகணும், ஏன்னா அரண்டும் சரி லாவலும் சரி ரெண்டு பேருமே இந்த கில்டுல சேர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நீயே கூப்பிட்ட ஆனாலும் அவங்க சேர மாட்டேன்னு போயிட்டாங்க, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேப்பா. அப்ப இந்த ஜிவால் என்ன சொல்லுவானா, இந்த சாட்டிஸ்ஃபை கேமை பொறுத்த வரைக்கும் இப்ப கரண்ட்ல அதிகப்படியா இந்த பிளாக் ஸ்மித் தான் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான் அதிகமா இருக்கு. இப்ப நமக்கு ஒரு பிளாக் ஸ்மித் வேணும், அப்பதான் நம்மளால கிரிட்டை எதிர்க்க முடியும், ஏன்னா கிரிட்டோட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரு இம்பேலன்ஸ் இந்த கேம்ல கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சோ நம்ம டுவார்ஃபோட இடத்துக்கு போய் அங்க இருக்கிற பான்மீர் the number 1 black Smith யூசரை இங்க கூட்டிட்டு வர போறோம். அவரை கூட்டிட்டு வந்து அவரை நம்ம கில்டுல சேர்த்துட்டோம்னா அப்ப நம்மளால கிரிட்ட கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு பிளான் போட ஆரம்பிச்சிருவான். இப்ப அடுத்த முடிவா இவங்க அதை தான் எடுக்கிறாங்க. இதே மாதிரி யாட்டான் சர்ச் இருக்கானுங்கல்ல, அவனுங்களும் அடுத்து ஒரு பெரிய முடிவு எடுப்பானுங்க. அதுக்காக ஒரு பெரிய கூட்டமே போட்டிருப்பானுங்க. இந்த இடத்துல சர்வன்ட்ஸ் எல்லாருமே வந்திருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா இந்த கூட்டத்துல தான் மேலக்கஸோட சக்சஸரை இவங்க முடிவு பண்றாங்க. அவன் யாருன்றதை அறிமுகப்படுத்தி வைப்பாங்க. இப்ப இந்த இடத்துல தான் நம்ம யூராவும் இருப்பா. ஆக்சுவலா இந்த மேலக்கஸோட சக்சஸர் இருக்கான்ல, இவன் லெவல் 420ல இருக்கிற ஒரு NPC. இவனே இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான் அப்படின்னா அப்ப அந்த ஃபர்ஸ்ட் சர்வன்ட் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த யூரா யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப அந்த நேரத்துல லிகாவோஸ் சொல்லப்படுற செகண்ட் சர்வன்ட் இருப்பான். அவன் உடனே சொல்லுவான், நம்ம மத்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்துல இன்னமும் யாட்டான் காட் கிட்ட முழுமையா சரணடையாம ஒருத்தவங்க இருக்காங்க.
அவங்க திருப்பி யாட்டான் கார்டை பத்தி மொத்தமா தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நீங்க இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம 8 7 பார்த்து சொல்லுவா. அதாவது யூராவை பார்த்து சொல்லுவான். இவன் யூரா கிட்ட இதை சொன்ன உடனே யூராவுக்கு தனியா ஒரு கொஸ்ட் ஜென்ரேட் ஆகும். அதுவும் இந்த தடவை SS rank quest generate ஆகும். அந்த கொஸ்ட் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் செவன்ட்ட போய் மீட் பண்ணும். ஆனா கொஸ்டுக்கு டிஸ்கிரிப்ஷன் எதுவும் கொடுத்திருக்க மாட்டான், கொஸ்டுக்கு ரிவார்டும் எதுவும் கிடையாது, ஃபெயிலியர் ஆனா என்ன அப்படின்றது தெரியாது. ஜஸ்ட் நீங்க போய் ஃபர்ஸ்ட் செவன்ட்ட பார்க்கணும், அவ்வளவு மட்டும் தான் ஃபர்ஸ்ட். ஒரு வழியா நானும் ஃபர்ஸ்ட் செவன்ட்ட பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம யூராவை முடிவு பண்ணுவா. ஏன்னா நம்ம கிரிட் ஃபர்ஸ்ட் செவன்ட்ட பார்த்தா அவன்கிட்ட பிளெஸிங் வாங்கும்னு சொல்லிக்கிட்டு இருந்தால மேபி அதுக்கு தன்னால ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி நம்ம யூரா யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா அதை பண்ண முடியுமா பண்ண முடியாதான்றத ஃபர்ஸ்ட் செவன்ட்ட பார்த்தா தான் தெரிய வரும். சோ இதே மாதிரி நம்ம கிரிட்டுமே நிறைய இன்டர்வியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இப்ப நம்ம கிரிட்டோட வாழ்க்கையுமே கொஞ்சம் கொஞ்சமா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இன்டர்வியூ பண்ணிட்டு அவன் திருப்பி அவனோட வீட்டுக்கு கிளம்பிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிரிட்டுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கிற காரணத்தினால, தொடர்ந்து இன்டர்வியூஸ், இந்த கேம், இன்டர்நேஷனல் காம்படிஷன் வந்த காரணத்தினால நம்மளுக்கு கொத்து கொத்தா முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சான். இப்படியே போச்சுன்னா பாதி நாளுக்குள்ள நான் சொட்டையாயிருவேன் போலயே, அப்புறம் எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் கார்ல ஏறி திருப்பி அவனோட வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இனிமேல் அவன் சாட்டிஸ்ஃபை கேம்ல அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். அப்படின்னா மட்டும்தான் அவனோட இன்கம் அவனால ஸ்டேபிளா வைக்க முடியும். அப்ப நம்மால நியூஸை செக் பண்ணி பார்க்கலாம் நினைப்பான். அப்ப இந்த சாட்டிஸ்ஃபை கேமோட நியூஸ்ல மொத்தம் 2 நியூஸ் தான் முக்கியமா போயிட்டு இருக்கும். ஒன்னு, நோய் மாதிரியே ஹெல்லில் இருக்கிற டிமைக் பீஸ்டை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு, சைரன் கிங்டம் யாரோ கண்டுபிடிச்சாங்களா, அப்படி கண்டுபிடிச்சவங்க அந்த மேப்பை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அதை பத்தி தான் போயிட்டு இருக்கோம். இந்த சைரன் கிங்டம் கண்டுபிடிச்சவங்க கண்டிப்பா லக்கியா தான் இருக்கணும், அவங்களுக்கு நிறைய டைட்டில்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிப்பான். ஆனா அது யுஃபிமா அப்படின்றது அவனுக்கு இன்னும் தெரியவே தெரியாது. நேரா இதெல்லாம் யோசிச்சுட்டு அவன் வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க வீட்டுல இவனுக்காக ஒரு பெரிய விருந்தே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட் ரீசெண்டா அவனை ரொம்ப புஷ் பண்றானா, நிறைய ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறானா, அந்த ஒரு காரணத்தினால ஒரு சின்ன சர்ப்ரைஸா தான் இந்த மாதிரி பண்ணிருப்பாங்க. அப்போ உடனே அவங்க தங்கச்சி சொல்லும், ஒப்பா நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த மாதிரி யாரெல்லாம் தூங்காம இருந்து ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்காங்களோ அவங்க சாகிறதுக்கு 23% சான்ஸ் அதிகமா இருக்கான், அதனால கவனமா இருந்துக்கோ அப்படின்னு. ஏமா சாப்பிடுற நேரத்துல சாவை பத்தி பேசுறியே, உன் அண்ணன் மேல உனக்கு பாசமே இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே அவங்க அப்பா சொல்லுவாரு, நான் இந்த மாதிரி வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையுமே உன் தலையில ஒப்படைச்சிட்டேன், நீ தான் இவ்வளவு நாளா எல்லாத்தையுமே சரி பண்ணிருக்க, உன்னால மட்டும்தான் இது எல்லாமே சரியா இருக்கு, நான் அது உனக்கு அதுக்காக உனக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன், நான் அதை என்னைக்குமே மறக்கவே மாட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரியான பாரத்தை நீ இனிமேல் சுமக்கணும்னு அவசியம் கிடையாது, நீ உனக்குன்னு ஒரு ட்ரீமை பர்சியூ பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன், நீ இனிமேல் வீட்டை பத்தி கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவாரு. அதை கேட்ட உடனே என்னதான் அவங்க அப்பா அந்த மாதிரி சொல்லியிருந்தாலும் நம்ம கிரிட்டால எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? அதுவும் இல்லாம அவங்க அப்பா தன்னை பெருமையோட பாக்குறது நம்ம கிரிட்டுக்குமே சந்தோஷமா தான் இருக்கும். அடுத்து அவங்க தங்கச்சி எதேர்ச்சியா பார்க்கும்போது நம்ம கிரிட் நைட்டு கூட தூங்காம எதையோ ஒண்ணு பாத்துக்கிட்டே இருப்பான். அப்படி என்ன சீரியஸா பாக்குறான்னு சொல்லி அவங்க தங்கச்சியும் பாக்கும். ஆனா நம்ம கிரிட் என்ன தெரியுமா பாத்துக்கிட்டு இருக்கா, நோய்க்குன்னு ஒரு ஃபேன் கஃபே ஆரம்பிச்சிருக்கானுங்க. அந்த ஃபேன் கிளப்ல அதிகமான மெம்பர்ஸ் இருக்காங்களா, நம்ம கிரிட்டுக்குன்னு ஆரம்பிச்ச ஃபேன் கிளப்பை விட கம்மியான மெம்பர்ஸ் தான் இருக்காங்களா. இது என்னடா இது லாஜிக்கே இல்லாம இருக்கு, நான் தான்டா நோயோட மாஸ்டர், ஆனா எனக்கே கம்மியான மெம்பர்ஸா, அதுவும் என்னோட பெட்டுக்கு அதிக மெம்பர்ஸா, இதெல்லாம் லாஜிக்கே கிடையாது அப்படின்னு சொல்லி அதுல கத்திக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் முழிச்சிருக்கிறதுக்கான காரணம் ஒரு சீரியஸான விஷயத்த அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அடுத்து அவன் என்ன பண்ணணும், அவனுக்கு ஆரம்பத்துல பணம் தேவைப்பட்டுச்சு, அந்த பணத்துக்காக ஓடிக்கிட்டே இருந்தான். அதனால நிறைய கடன் வாங்கினா, அப்புறம் அந்த கடனை அடைக்கணும்னு நினைச்சான். இப்ப கடன் அடைச்சு அவங்க வீட்டோட கடன் அடைச்சு எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டான். ஏன் ஒரு பில்டிங்குமே கூட கட்ட ஆரம்பிச்சிட்டான். இப்ப அவன் அடுத்து பெருசா என்ன பண்ணும், தனக்கு என்ன தேவை அப்படின்றதே நம்ம கிரிட்க்கு தெரியல.
இன்னொரு ஒரு ட்ரீமை நான் கொண்டு வரணும், அந்த ட்ரீமை நோக்கி நான் ஓட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் முடிவு பண்றான். சோ கண்டிப்பா அதுக்கான முடிவை நான் நாளைக்கே எடுக்க போறேன்னு முடிவு பண்ணுவா. இப்ப அடுத்த நாள் இந்த வின்ஸ்டன்ல கானோட பிளாக் ஸ்மித் இருக்குல்ல, அந்த இடத்துல கூட்டம் அதிகமா கூட ஆரம்பிச்சிடும். இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே நம்ம கிரிட்டை பாக்குறதுக்காக அங்க இருக்கிற நிறைய பிளேயர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம கிரிட் செஞ்ச எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவன் செய்யற எல்லா எக்யூப்மெண்ட்ஸையும் வாங்குறதுக்காக எக்கச்சக்க மக்கள் வராங்க. அப்ப நம்ம காண பாக்குறதுக்காக இன்னொரு ஒரு பீஸ்மே அங்க வந்திருக்கும். யார் அப்படின்னா நம்ம யுஃபிமினா. நம்ம யுஃபிமினாவை ஃபைனலா எங்க பாத்திருப்போம்னா சைரன் கிங்டம்க்கு போய் அங்க இருக்கிற ஒரு ஆர்போட ப்ரொடக்ஷன் மெத்தட் எடுக்கணுன்றதுக்காக போயிருப்பா. சொல்லப்போனா அதை தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருப்பா. இப்ப ஃபைனலா எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி நம்ம காண பாக்குறதுக்காக வந்திருப்பா. ஆக்சுவலா கிரிட்டை பாக்குறதுக்காக வந்திருப்பா. அப்போ உடனே அந்த கானு கேட்பாரு, ஆமா உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அந்த ஐட்டம் ப்ரொடக்ஷன் காம்படிஷனுக்கு அப்புறம் இப்பதான் பாக்குறோம், எவ்வளவு நாளாச்சு, ஆமா நீ ஏதோ ஒரு ப்ரொடக்ஷன் மெத்தட் எடுக்கணுன்றதுக்காக போனியே, அதை உன்னால கண்டுபிடிக்க முடிஞ்சான்னு கேட்கும்போது, அதுவா அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்னோட உயிரே விட வேண்டியதா போயிடுச்சு, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜேர்னி. இருந்தாலும் ஃபைனலா அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப கிரிட் அவனோட ப்ராமிஸ மறந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். என்னோட ஐட்டம்கான ப்ரொடக்ஷனை ஆரம்பிக்கணும். சோ நான் கிரிட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். ஆமா கிரிட் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும். இப்ப அதே நேரத்துல நம்ம கானோட ஸ்மித்தி இருக்குல்ல, அத ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு 2-3 பேர் நோட்டை விட்டுக்கிட்டே இருப்பானுங்க. இவனுங்க யார் அப்படின்னா, இவனுங்க நம்ம கிரிட்டை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவே தான் இங்க வந்திருக்கானுங்க. நம்ம கிரிட் இங்கதான் இருப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்திருக்கானுங்க. இவனுங்க வேற யாரும் கிடையாது, நம்ம கிரிட்டு கிட்ட அடி வாங்கிட்டு போனானுங்கல்ல அந்த 3 அசாசின்ஸ், ஷை, ஸ்னிஃபர், கர்ப், இவனுங்க 3 பேர் தான் இங்க வந்திருக்கானுங்க. திருப்பியும் அந்த கிரிட் கிட்ட ரவுண்ட் 2 போட்டு கிரிட்டை மொத்தமா காலி பண்ணும் அப்படின்றதுக்காக. இப்ப அதே நேரத்துல வின்ஸ்டன் கேசில்ல நம்மால ஐரன் கூட நல்லா கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல நம்ம லாவல நைட் சம்மனை யூஸ் பண்ணி சம்மன் பண்ணுவா. யோ என்ன ஏன் இந்த நேரத்துல சம்மன் பண்ற அப்படின்னு நம்ம லாவல் கேட்கும் போது, ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் தான் உன்னை கூப்பிட்டேன். அது என்ன அப்படின்னா, நான் லார்டா மாறணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு நீ எனக்கு ஒரு பிளான் போட்டுதா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆக்சுவலா நம்ம கிரிட்டோட அந்த ட்ரீம் இதுதான். அவனும் ஒரு ராஜ்யத்தை ஆளணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டான். இத பத்தி தான் நம்ம லாவல் அந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன் முடிஞ்சதுல இருந்து பேசிக்கிட்டே இருப்பான். ஆக்சுவலா லாவலுக்கு ஒரு பெரிய யூசரை ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான எம்பரரா மாத்தணும், இந்த கேம்லயே ஒரு நாட்டோட ராஜாவா மாத்தணும், அதுதான் நம்ம லாவலோட ஆசை. அந்த மாதிரி இருக்கிற ராஜாவுக்கு தான் ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணும். இதுதான் நம்ம லாவலோட ஒரு பிக்கஸ்டான ட்ரீம். இதுக்காக தான் அவன் ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான யூசரை தேடிக்கிட்டே இருந்தான். அதுக்கு நம்ம கிரிட் தான் பர்ஃபெக்டா பொருந்துனான்னு சொல்லி நம்ம கிரிட் கிட்டே இதை பத்தி சொல்லிக்கிட்டே இருந்தா. இப்போ ஃபைனலா நம்ம கிரிட்டும் அந்த முடிவு எடுத்துட்டான். இது ஈஸியா பண்ணிடலாம் தான், ஆனா அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு நமக்கு ஒரு லேண்ட் வேணும். ஏன்னா ஒரு நிலம் கிடைச்சாதான் அதை ஆள முடியும். அதை ஆள்றதுக்கு அந்த நிலம் வேணும்னா அதுக்கான இன்ஃபுளுன்ஸ் இருந்தாகணும். நம்ம கிரிட் ஒரு கில்டுல இருந்தானா, ஒரு சபார்டினேட்டா இருந்தானா அவன் பின்னாடி யாரும் வர மாட்டாங்கல்ல. சோ அவன் லார்டா மாறணும்னா முதல்ல ஜெடக்கா கில்ட கலைக்கணும். கலைச்சிட்டு நம்ம கிரிட் கில்டு லீடரா வச்சு அவனுக்கு கீழே ஜெடக்கா கில்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வரணும். இதுதான் நம்ம லாவோட ஃபர்ஸ்ட் கண்டிஷனா இருக்கும். இதை தான் நம்ம கிரிட்ட ஃபர்ஸ்ட் பண்ண சொல்லுவா. ஆக்சுவலா நம்ம கிரிட் தான் ஜெடக்கா கில்டுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் செஞ்சு தரான். அந்த ஒரு காரணத்தினால தான் அவங்க எல்லாருமே ஸ்ட்ராங்கா மாறாங்க.
சோ அந்த ஒரு காரணத்தினால இதை உங்களால ஈஸியா பண்ண முடியும் தானேன்னு சொல்லி நம்ம லாவல் நம்புவான். நம்ம கிரிட்டுக்குமே நல்லாவே தெரியும், அவன் ஜரக்கா கில்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஜரக்கா கில்ட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாற ஆரம்பிச்சிருச்சு. இவன் அவங்களுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸும் செஞ்சு தரான். அதே நேரத்துல ஒரு முக்கியமான ஃபயர் பவராவும் இருக்கான். இவன் தான் அவங்கள நிறைய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ்ல காப்பாத்திருக்கான். அதுவும் இல்லாம அவங்கள கலைச்சிட்டு இன்னும் ஒரு பெரிய வீட்டுக்கு வர சொன்னா அவங்க என்ன வரமாட்டேன்னா சொல்ல போறாங்க, அதெல்லாம் கண்டிப்பா வந்துருவாங்க, நான் சொன்னா எல்லாருமே கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் யோசிப்பான். நம்ம கிரிட் யோசிக்கிறது இது. இப்ப நம்ம கிரிட்டுக்கு கரெக்டா ஒரு மெசேஜ் வரும் நம்ம இஃபிமினா கிட்ட இருந்து. ஓ இஃபிமினாவா, என்னது இஃபிமினாவா, அச்சச்சோ இவன் எங்க இருந்து வந்தா அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டே பயந்து போயிருவான். அப்போ உடனே லாவல் கேட்பான், என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி பயப்படுறீங்க, எதுவும் பிரச்சனையான்னு கேட்கும் போது இவ தான் இருக்கிறதுலே ஒரு மோசமான ஆளு, அதுவும் ஒரு எபிக் கிளாஸ் வேற வச்சிருக்கா, என்ன ஆரம்பத்துல ரொம்ப பயமுறுத்திட்டா, இவளுக்கு நான் ஒரு ஆரம்பத்துல ஒரு எக்யூப்மெண்ட் செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன், இப்ப மட்டும் அந்த எக்யூப்மெண்ட் எபிக் ரேட்டிங்காவோ அதுக்கு கீழேயோ போச்சுன்னா என்ன அவ்வளவுதான், மொத்தமா காலி பண்ணிடுவா, வாழ்க்கை ஃபுல்லா என்னை டார்ச்சர் பண்ணுவா அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம லாவலுக்கு அந்த எபிக் கிளாஸ் யூசர் யாருன்றது புரிஞ்சு போயிடும். ஏன்னா ஏற்கனவே ஆக்னஸ் இன்னொன்னு வந்து காட்ஸ், இவங்க ரெண்டு பேர் தான் எபிக் கிளாஸ் யூசர்னு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. மூணாவதா ஒரு எபிக் கிளாஸ் யூசர் யாருன்னே தெரியாம இருந்துச்சு. இப்ப அந்த எபிக் கிளாஸ் யூசர் தான் நம்ம கிரிட்ட பார்க்க வந்திருக்காங்கன்னு அவனுக்கு தெரிய வந்துருச்சு. இப்ப உடனே சொல்லுவா, பேசாம அந்த யூசரையும் நம்ம கில்டுல சேர்ந்துக்க சொல்லுங்களே, ஏன்னா நம்மளோட பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகுறது நல்லது தானே அப்படின்னு நம்ம லாவல் சொல்லுவா. அதை கேட்ட உடனே நம்ம கிரிட்டுக்கும் இருந்தாலும் அவன் கொஞ்சம் மோசமான ஆளாச்சே, நானா போய் கேட்டா ஏதாவது பண்ணிடுவா, இதுக்குன்னு கரெக்டான ஒரு ஆள் இருக்கான், அவனை அனுப்பிச்சு வைப்போம், அவன் போய் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவான் நம்ம கிரிட் முடிவு பண்ணுவான். ஆனா அந்த ஒரு ஆளு அந்த அளவுக்கு நல்ல நிலைமையில இல்ல. ஏன்னா அந்த 3 அசசன்ஸ் இருக்கானுங்கல்ல, அவனுங்க அந்த ஒரு ஆளை ரொம்ப மோசமான நிலைமையில அடிச்சு போட்டிருக்கானுங்க. இப்ப நம்ம ஹுரோயால இவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்க முடியுமா இல்லையானே தெரியல. நம்ம ஹுரோய பத்தி தான் நம்ம கிரிட் பேசினா இப்ப நம்ம ஹுரோய் அந்த 3 அசசன்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டான். நம்ம ஹுரோய் இந்த சுச்சுவேஷன்ல இருந்து எப்படி தப்பிக்க போறான்? அது மட்டும் கிடையாது, நம்ம கிரிட் அவனாவே முடிவு பண்ணிக்கிட்டான். அவன் போய் கேட்டா கண்டிப்பா சரக்கா கில்டு ஒத்துக்குருவாங்க அப்படின்னு. ஆனா அவங்க ஒத்துக்குருவாங்களா இல்லையான்றது இன்னும் நம்ம கிரிட்க்கு தெரியாது. அவங்க ஒத்துக்குருவாங்களா மாட்டாங்களா, அவங்க எல்லாரும் அந்த சரக்கா கில்டையே மொத்தமா டிஸ்பேண்ட் பண்ணிட்டு நம்ம கிரிட் கீழே வருவாங்களா இல்லையா, இது எல்லாத்த பத்தியும் நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.